அனைவருக்கும் வணக்கம். பி.ஆர்.ஜே ஆர்த்தோசென்டர் & எம்.ஏ.கே ஹாஸ்பிட்டல் சார்பாக அனைவர் அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நாம் பெண்களை கருவத்திலிருந்து, யூட்ரஸ்ல இருந்து நம்ம பாதுகாக்கணும் அவங்க. அதுதான் இப்போ நான் சொல்ல போற இது. எப்போ வந்து ஒரு செல் வந்து யூட்ரஸ்ல ஃபார்ம் ஆகுதோ அப்போவே அவங்களுடைய ஹெல்த் உருவாயிருது. ஸோ அப்போ இருந்து வந்து நம்ம வந்து பெரிய ஆளாகிற வரைக்கும் அவங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம வந்து இப்போ தீவிரமாக சொல்ல வருது. இன்னொன்று என்னன்னா, பெண்கள் எம்பவர் பண்ணோம் அப்படின்னா அது ஆண்களையும் எம்பவர் பண்ணுறது இன்டைரக்டாக. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, பெண்கள் செல்லில் தான் ஆண்கள், பெண்களுடைய யூட்ரஸ்ல ஆண்களுடைய செல்லு உருவாகுது. ஸோ வந்து அங்கே தான் ஆரம்பமாகுது. ஸோ இன்டைரக்ட்லி வந்து we are empowering men's health through women's health actually. So we have to empower women through proper health from uterus to till the day old life. Yeah. நாற்பது வயதில் பெண்கள் நார்மலாக ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் வந்து மெயின்லி வரக்கூடியது. அது போக ஆக்டிவிட்டி, அவங்களுடைய ஃபுட் ஆக்டிவிட்டிஸ் ப்ளஸ் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் குறையும். அவங்களுடைய கால்சியம் எடுத்துக்கிறது, இதுலாம் வந்து அவங்களுடைய இது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லி போட்டு அவங்களோட எலும்பு தேய்மானம் வரக்கூடியது. அதனால மெயின்லி வந்து அந்த நேரத்தில் அவங்க நிறைய health support and physical activity increase பண்ணும். இந்த காலத்தை வந்து எல்லாரும் பார்த்தா நிறைய சுகரு, நிறைய பிபியோட உடம்பு பெரு பெருத்த பெருத்த உடம்புனா நிறைய நல்லா இருக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலி. அதை வந்து நம்ம கவர் பண்ணோம்னாவே health style, life style, exercise activity increase பண்ணால் அது நிறைய குறைபடும். விமன்ஸ் டே இங்கே செலிப்ரேஷன் வந்து நம்ம வந்து மெயின்லி வந்து அவங்களுக்கு ஜென்ரல் ஹெல்த், ஆர்த்தோ ப்ராப்ளம் எதாவது இருந்தால் ஆர்த்தோ செக்கப், ஐயினுடைய செக்கப், அப்புறம் அவங்களுடைய டென்டல் செக்கப், அவங்களுடைய உடம்பு எவ்வளோ போன் டென்சிட்டி எவ்வளோ இருக்குது, யூரிக் ஆசிட் லெவல், அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவல் அதை பார்க்க பார்க்கிறோம். பேசிக் பிசியோதெரபி, எக்ஸசைஸ் சொல்லி தரப்படுகிறது. டயட் ஸ்டைல், டயட்டிஷியன் மெயின். அவங்க வந்து நேராக போய் டயட்டிஷியன், அதுதான் இப்போதைக்கு மெயின் திங். எல்லாம் வந்து வெளியே வந்து சாப்பிட்டு உடம்பு வந்து ஆரோக்கியம் குறைகிறது. டயட்டை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம சமையல் செய்து நல்லா நல்ல சாப்பாடு, நல்லா சத்துணவு சாப்பாடு சாப்பிட்டு நம்ம உடம்ப வந்து வச்சுக்கிட்டோம்னா, நல்லா வச்சுட்டோம்னா it will be good for general health of all the people. ஹாஸ்பிட்டலுக்கு வரதே குறைஞ்சு போயிடும். மகளிர்கள் மெயின்லி வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி மாதிரி வருவாங்க. அப்புறம் வந்து இந்த மூட்டு வலி, வயது அதிகமாகும் போது மூட்டு வலி வரக்கூடியது. இளம் வயதுல வந்து ஆக்சிடென்ட்ல அதிகமாக இப்போ வந்து அவங்க டிரைவிங் பண்றாங்க பெண்கள், அதில் வந்து ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ரிலேட்டட் இன்ஜுரிஸ் இதுதான் அதிகமாக வராங்க ஆக்சுவலி.